Hello friends, hi, வணக்கம் and welcome to Kalanthi channel. இன்னைக்கு கலந்தி சேனல் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ரொம்ப சீரியஸான கண்டென்ட்லாம் எதுவும் இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே ஈவினிங் நானும் எங்கள் டாட்டர்ஸ் ரெண்டு பேரும் வந்து கன்னியாகுமரி வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஈவினிங் 4:30 ஆகுது. சன்செட் பார்க்குற பிளான் எதுவும் இல்லை. ஆனால் வந்து சும்மா ஷாப்பிங்க்கா சின்ன சின்ன அந்த ஆக்சசரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பீச் சைடு ஷாப்ஸ் வந்து குட்டி குட்டி கடையெல்லாம் இருக்கும். நல்ல நல்ல ஆக்சசரிஸ் குழந்தைங்களுக்கு அந்த இதெல்லாம் கிடைக்கும். அதனால சரி சும்மா போகலாமே அப்படின்ட்டு கிளம்புனோம். இந்த லாக்டவுன் வந்து இந்த 8 மாதம் இதில் வந்து நாங்கள் கன்னியாகுமரியே போக கிடையாது. குழந்தைங்களை வந்து பீச் சைடில் எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல. இன்றைக்கும் பீச் போகிற பிளான்லாம் கிடையாது. கண்டிப்பாக கிறிஸ்மஸ் டைம் அப்படிங்கிறனால கூட்டமெல்லாம் இருக்கும். நாங்கள் வந்து கூட்டமாக இருந்தால் விண்டோ ஷாப்பிங் மாதிரி கார்லேயே உட்காந்துட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுவோம். கூட்டம் இல்லாமல் இருந்தால் மட்டும் இறங்கி அப்படியே அந்த பீச் சைடு ஒரு வியூ எல்லாம் பார்த்துட்டு சன்செட் பார்க்க போறது இல்லை, அதுக்கு முன்னாடி ரிட்டர்ன் வந்துருவோம். ஸோ எப்படி இருக்கு கன்னியாகுமரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்படின்ட்டு பார்க்கலாமே அப்படின்னு, போர் அடிக்குது வீட்டில் அப்படிங்கிறனால கிளம்புனோம். ஸோ உங்களுக்கும் அப்படியே காமிக்கிறேன் கன்னியாகுமரியோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கு, டூரிஸ்ட் பிளேஸ் ரொம்ப பிஸியா இருக்கா இல்லையா அப்படிங்கறத வீடியோல பார்க்கலாம். இப்போ நிறைய பேருக்கு கன்னியாகுமரி அப்படின்னு சொன்னாலே நிறைய விஷயம் ஞாபகத்துக்கு வரும். எனக்கு அடிக்கடி என்ன வரும்னா, என் பொண்ணு எப்பவுமே சொல்லுவா, நாங்க கன்னியாகுமரி வரப்பெல்லாம் அம்மா நம்ம டிப்ல இருக்கோம்மா, சதன் டிப்மா, மேப்ல கடைசியில இருக்கோம் அப்படின்னு சொல்லுவா. இந்த இடம் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, இதுதான் லேண்ட் எண்ட்ஸ். இங்கோட தான் வந்து நம்ம லேண்ட் வந்து எண்ட் ஆகுது. இதுதான் அந்த காஷ்மீர் கன்னியாகுமரிக்கான ஹைவே இதுதான். ஸோ இதுதான் வந்து அந்த எண்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்றது வந்து இதுதான் பாத்தீங்களா. இங்கதான் நம்ம வந்து சன்செட் பாயிண்ட்டுக்கு போவோம். ரைட் சைட் போனா, இந்த பக்கம் போனா பஸ் ஸ்டாண்ட் போயிருவோம். இதுதான் சன்செட் பாயிண்ட் போற இடம். ஸோ சும்மா வந்து இப்போ போனால் எதுவும் பார்க்க முடியாது, இருந்தாலும் நம்ம அப்படியே அது வரைக்கும் போயிட்டு வரலாம். உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்கு அப்படின்னு. இங்க எல்லாமே வந்து ரொம்ப பிஸியா இருக்கும். பட் இப்போ வந்து ரொம்ப அமைதியா இருக்கு.
ஸோ இது பார்த்தீங்கன்னா சூரிய அஸ்தமனம் செல்லும் வழின்னு போட்டிருக்கு இல்லைங்களா? பட் இந்நேரத்துக்கு போனால் நமக்கு ஒன்றும் பெருசாக இருக்காது. சீ தெரியுது பாருங்க, இங்கேருந்து நம்ம மேலே இருக்கோம், கடல் கீழே இருக்கு. ஸோ எப்போவுமே கன்னியாகுமரி வர்றப்ப பார்த்தீங்கன்னா என் பொண்ணு அடிக்கடி இதை சொல்லுவாம்மா, நம்ம லேண்டோட டிப்பில் இருக்கோமா அப்படின்னு சொல்லுவா. ஸோ எனக்கு அதான் எப்போவுமே ஞாபகம் வரும். ஸோ இங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது நமக்கு. நம்ம வந்து இப்போ ரைட்டு போனால் கன்னியாகுமரி சன்செட் பாயிண்ட் போவோம். பட் நம்ம வந்து லெஃப்ட் தான் போக போகிறோம் இப்போது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. சீ தெரியுது பாருங்க, நம்ம இங்கே நிறுத்திட்டு பார்க்கலாம். வியூ பாயிண்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. முந்தி இது கிடையாது. இப்போதான் அந்த 1 இயர்க்குள்ளே தான் இங்கே வந்து ஃபுல்லாக கல்லாக கொட்டி வச்சுருந்தாங்க. இப்போதான் வியூ பாயிண்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. நம்ம இங்கே நிறுத்திட்டு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இன்னும் சன் எவ்வளோ மேலே இருக்குது. ஸோ இன்னும் கீழே வர்றதுக்கு டைம் ஆகும். நம்ம இங்கிருந்து கூட வியூ பார்க்கலாம். ஆனால் இன்னும் அதுக்கான ஸ்பாட்டில் போய் பார்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கிற எஃபெக்ட்லாம் இன்னுமே நல்லாயிருக்கும். அதில் இதில் ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவேகானந்தா ராக் தெரியுது இல்லைங்களா? அந்த இடத்துல தான் மார்னிங் டைம் வந்து நம்ம சன்ரைஸ் பார்ப்போம். ஆக்சுவலி நாங்கள் இங்கே வந்து 3 வருஷம் ஆச்சு. நான் இன்னும் ஒரு நாள் கூட போய் சன்ரைஸ் பார்த்ததில்ல. முன்னாடி ரொம்ப முன்னாடி பார்த்தது தான். ஒரு நாள் கண்டிப்பாக நான் பார்க்குற அன்றைக்கி உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ மழையெல்லாம் இல்லை, க்ளவுடியாக இல்லை, அதனால் வந்து நல்லா அந்த பிரைட்டாக உங்களுக்கு வியூ வந்து நல்லாயிருக்கும். சன்செட் சன்ரைஸோட வியூஸ் இந்த டைம் மாதிரி டைமில் மோஸ்ட்லி மழை காலத்தில் வர்றப்போ நம்ம எதுவுமே பார்க்க முடியாது. சாயந்தர நேரம் க்ளவுடியாக இருக்கும், மிஸ் பண்ணிடுவோம். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் மாதிரி இதுலலாம் பெருசாக கூட்டம் இல்லை. அங்கங்கே அங்கங்கே ஒருத்தர் 2 பேர் இருந்தாங்க. ஸோ இங்கே நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாகவே குழந்தைங்க கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த பக்கம்லாம் நீங்கள் அந்த சைடு விவேகானந்தர் ராக் இல்லை திருவள்ளுவர் சிலை இந்த பக்கமெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக க்ரௌட் இருந்திருக்கும். நாங்கள் அந்த பக்கம் போகவே இல்லை. ஸோ இப்போ க்ரௌட் இல்லாத இடத்த சூஸ் பண்ணி கொஞ்ச நேரம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது நல்லது. அதனால நாங்கள் அப்படியே இதோட திரும்பிட்டோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ஹாலிடே டைம் அப்படிங்கிறதுனால இங்கே கொஞ்சம் இன்னுமே ரெகுலராக இருக்கிறத விட கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தி. ஸோ இப்போ நாங்கள் பார்க்கிங்கில் வந்து பார்க் பண்ணுறப்ப இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற க்ரௌடுக்கும் பாருங்கள், ஜஸ்ட் 15-20 மினிட்ஸில் வந்து இந்த பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாக ஃபில் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் கிளம்பியாச்சு, சன்செட் பார்க்கலாம் போகலை. ஜஸ்ட் இந்த அளவுக்கு ரஷ் இருக்குது. ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாஸ்கெல்லாம் கூட யாரும் போடுறதில்ல. அப்படியே பயங்கர க்ரௌடடாக அப்படியே தான் போகிறாங்க. ஓகே, சரி, நம்மளை நம்ம பார்த்து போனால் நம்ம மாஸ்க் போட்டுட்டு நம்மளால யாருக்கும் வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம போய் வர்றது வந்து நல்லது.
ஸோ இப்போ ரிட்டர்ன் வந்துட்டுருக்கோம். நம்ம எந்த வழியாக உள்ளே என்ட்ரானமோ அதே வழியாக தான் வெளியில் வரோம். நீங்கள் கன்னியாகுமரி ஜோனில் பார்த்தீங்கன்னா, இங்கே கன்னியாகுமரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த உள்ள நம்ம சீ சைடில் வந்து விவேகானந்தர் ராக், திருவள்ளுவர் சிலை, அதுக்கப்புறமா சன்ரைஸ், சன்செட்டு, காந்தி மண்டபம் இதெல்லாம் பார்க்கலாம். கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு பகவதி அம்மன் டெம்பிள் எல்லாருக்குமே ரொம்ப தெரியும், ரொம்ப ஃபேமஸ். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு சிவன் டெம்பிள் இருக்குது. அப்புறம் திருப்பதி வெங்கடாஜலபதியோட அதே டிட்டோ மாதிரி ஒரு டெம்பிள் இங்கே கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் கோவில் அப்படின்னா கன்னியாகுமரிக்குள்ளே பார்க்கக்கூடிய இடம் தான். மோஸ்ட்லி க்ரௌடெல்லாம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அந்த விவேகானந்தர் ராக்கும் திருவள்ளுவர் சிலை போகிற இடத்துல தான் நிறையா இருக்குது. இதெல்லாம் அங்கே போகிற க்ரௌட் தான், அந்த இடத்துக்கு போகிறது தான். ஸோ நாங்கள் வந்து திரும்பி வந்தாச்சு.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போன மாதிரி எதுவுமே நடக்கல இன்னைக்கு, பயங்கர ரஷ்ஷு. ஸோ அதனால வந்து நாங்கள் அந்த ஷாப்பிங்லாம் பிளான் பண்ண மாதிரி அந்த பீச் சைடு ஷாப்ஸ்க்கெல்லாம் போகவே இல்லை. பயங்கர க்ரௌடாக இருந்தனால நாங்கள் அவாய்ட் பண்ணிட்டோம். சரி வேண்டாம், நமக்கு பக்கத்தில் இருக்கிற ஃபேன்சி ஸ்டோர்லேயே வாங்கிக்கலாம்னு வந்தாச்சு. இப்போ ரைட் சைட் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து Kanyakumari eco park, horticulture farm plus eco park. இது ஆல்ரெடி ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. நான் வந்து கிச்சனில் கொஞ்சம் இன்டோர் பிளான்ட்ஸ் வாங்கறதுக்காக போயிருந்தப்போ. ஸோ இவ்வளோதான் கன்னியாகுமரிக்குள்ளே இவ்வளோதான் வந்து இப்போ வந்து நம்ம அவுட்டர் வந்தாச்சு. ஸோ இப்போ ஈவினிங் நம்ம அங்கே இருந்திருந்தோம்னா சன்செட் பார்த்துருந்துருக்கலாம் 5:45. ஆனால் நேரம் ஆக பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிறப்ப பார்க்கிங்கில் பெருசாக க்ரௌடே இல்லை. நாங்கள் ஒரு 15 மினிட்ஸ் கீழே வரைக்கும் போய் வியூ பார்த்துட்டு மேலே வரப்போ வண்டி எடுக்க முடியல. ஒரு சைடு வந்து டிராஃபிக்கே பிளாக் ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு கூட்டம் வந்துருச்சு. ஸோ அதனால நாங்கள் திரும்பி வந்துட்டோம். இப்போதைக்கு வந்து க்ரௌடில் எங்கேயும் போகாமல் இருக்கிறது சேஃப், அதனால வந்தாச்சு. ஸோ இன்னொரு நாள் வந்து நான் கன்னியாகுமரி சன்செட் பார்க்க போகிறப்ப கண்டிப்பாக வந்து நான் ஃபுல் வீடியோ உங்களுக்கு அதை காமிக்கிறேன்.
ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் சன்செட் பார்க்க போகிறப்போ வந்து அந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ கலந்தீஸ் சேனல் வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Kalanti's channel. Happy new year.